மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பிற்குரியவர்களே, இன்று நம்மோடு அரங்கத்தில் இணைந்திருப்பவர் மாதா தொலைக்காட்சிக்கு புதியவர் அல்ல, நமக்கு ஏற்கனவே அறிமுகமாகியிருக்கக்கூடிய குழித்துறை மறைமாவட்ட அருட்பணியாளர் அருட்பணி மா டைட்டஸ் மோகன் அவர்கள். ஏறக்குறைய குருத்துவ வாழ்வில் 14 ஆண்டுகளை கடந்தவர். மறைமாவட்ட இளைஞர் பணிக்குழு இயக்குநராக, சகாயநகர் பங்குத்தந்தையாக, நாஞ்சில் CBSE பள்ளியின் தாளாளராக பணி அனுபவம் பெற்று தற்போது இத்தாலி நாட்டில் மிலான் நகரில் அறநெறி இறையியலில் முனைவர் படிப்பிற்கான ஆய்வில் ஈடுபட்டிருக்கிறார். கலகம், இணைய தமிழ், நம்வாழ்வு, தென்னொளி, மலங்கரை விளக்கு, புதிய தேடல் எனும் பல பத்திரிகைகளில் இன்னும் தொடர்ந்து எழுதக்கூடிய ஆசிரியராக இருக்கிறார். குருத்துவ அனுபவம் வாழ்வு என்பது 14 ஆண்டுகளாக இருந்தாலும், இந்த 14 ஆண்டுகளுக்கு முன்பாக தன் பள்ளி பருவத்திலிருந்தே பல்வேறு போட்டிகளில் கலந்து கொள்வதற்காக தான் வாசித்தவை, நேசித்தவை, வாழ்வாக்கியவை இவற்றையெல்லாம் உள்வாங்கி ஏறக்குறைய 50க்கும் மேற்பட்ட நூல்களை தானே எழுதி இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த படைப்பாளியாக இருக்கிறார். ஆக ஏறக்குறைய 52 நூல்கள் நமது மாதா தொலைக்காட்சியில் இதற்கு முன்பாகவும் நாம் பார்த்திருக்கிறோம். இயேசுவுக்கு தெரியாது, உலக மனசாட்சியின் குரல் திருத்தந்தை பிரான்சிஸ் என்று மறைந்த திருத்தந்தையை குறித்த ஒரு நூல், அன்புள்ள அப்பாவுக்கு என்று அப்பாவை தந்தையின் அருமைகளை சொல்லக்கூடிய ஒரு நூல், ஊடக அறம் பழகு என்று இளைஞர்களுக்கான ஒரு நூல், இளம் புனிதரை அறிமுகப்படுத்தக்கூடிய அருளாளர் கார்லோ அக்யூத்திஸ் ஓர் ஆச்சரியக்குறி, in your life in our life என்கிற ஆங்கில புத்தகமும் கூட என்று 50க்கும் மேற்பட்ட புத்தகங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கிறார். பெரியவர்களுக்கு, இளைஞர்களுக்கு என்று தன்னுடைய படைப்புகளை கொடுத்திருக்கக்கூடிய அருட்தந்தை அவர்கள் குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக ஏதாவது கொடுக்க வேண்டும் என்கிற முயற்சியில் அவர் படைத்திருப்பதுதான் இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் my passport.
எல்லாருக்குமே வெளிநாடு போகணும்னு ஆசை இருக்கலாம். ஆனால் இந்த பாஸ்போர்ட் வெளிநாடு செல்வதற்கல்ல, நம்முடைய வாழ்வை, குறிப்பாக குழந்தைகளுடைய அந்த மதிப்பீட்டு வாழ்வை, சுய ஒழுக்கத்தை உயர்த்தக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த புத்தகத்தை பற்றி இதனுடைய விலை ரூபாய் 275 இருக்கிறது. இதில் பொருளடக்கம் என்று சொல்ல வேண்டுமென்றால் 12 தலைப்புகளில் பொருளடக்கம் இருக்கிறது. இதை நான் சொல்வதை விட புத்தகத்தை உள்ளே பார்க்கிற பொழுது இன்னும் அதிகமாக நாம் இதை அனுபவித்து தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இது முழுக்க முழுக்க ஒரு ஆக்டிவிட்டி புத்தகமாக இருக்கிறது. எல்லா பக்கமுமே வண்ணப்படங்கள் நிறைந்த புத்தகம். குழந்தைகள் ஆர்வத்தோடு படித்து வாசித்து செயல்படுத்தக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்கிறது. குழந்தைகள் மட்டுமல்ல, இப்படி குழந்தைகள் ஒரு செயலை செய்கிற பொழுது அதற்கு மதிப்பீடு வழங்கக்கூடிய இடத்தில் பெற்றோர்கள் இருந்து, ஆக பெற்றோரும் குழந்தைகளுமாக இணைந்து வளரக்கூடிய ஒரு அருமையான படைப்பாற்றல் மிக்க ஒரு புத்தகமாக இருக்கிறது. ஆக இந்த அருமையான புத்தகத்தை படைத்திருக்கக்கூடிய அருட்தந்தை டைட்டஸ் மோகன் அவர்களை நம்முடைய அரங்கிற்கு மீண்டுமாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த அருமையான புத்தகத்தை கொடுத்திருக்கிறவங்களை வாழ்த்துகிறோம்.
நன்றி நன்றி. மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் நன்றி. தொடர்ந்து புத்தகம் பேசுதல் நிகழ்ச்சி வழியாக பலமுறை சந்திப்பதற்கான வாய்ப்பு. இந்த நாளிலும் இந்த MY PASSPORT என்கிற கடவுச்சீட்டு வழியாக இது எதை சொல்லுகிறது, எதற்காக எழுதப்பட்டது, யாருக்காக எழுதப்பட்டது, இதனுடைய இலக்கு என்ன என்பதை நேயர்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. தந்தை சொன்னது போன்று கடவுச்சீட்டு, MY PASSPORT, இது பயணிப்பதற்காக அல்ல, ஆனால் வாழ்க்கை பயணங்களால் நிறைந்தது. இது நமக்குள்ளாக பயணிப்பதற்கு, குறிப்பாக மாணவர்கள், மாணவர் பருவத்தில் இருக்கிறவர்கள். எனவேதான் நம்ம பாலர் பருவத்திலிருந்து 12ஆம் வகுப்பு மேல்நிலை படிக்கின்ற வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவியர் இந்த நூலை பயன்படுத்துகின்ற விதமாக, அவர்களுக்கு உதவுகின்ற விதமாக இது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பலர் அறிந்திருப்பீர்கள். இதற்கு முன்னதாக சில வருடங்களுக்கு முன்னதாக மெஸ்ஸியாவை தேடி ஒரு கடவுச்சீட்டு என்று கிறிஸ்துமஸ் காலத்தை ஒட்டி, திருவருகை கால தயாரிப்பு, அதனை ஒட்டி கிறிஸ்து பிறப்பு, இதனை எப்படி ஒரு ஆன்மீக அருள் வாழ்விற்கு ஏற்றதாக மாற்ற வேண்டும் என்று அதையும் ஒரு செயல்பாட்டு ரீதியிலே தரவுகளை கொடுத்து ஒரு பயணம் செய்வது போன்று இங்கிருந்து நாசரேத்து செல்வது அல்லது யூதேயா சமாரியா பகுதிகளுக்கு செல்வது என்று அந்த பயண இடைவெளிகளை கிலோமீட்டர் என்று சொல்லுவோமே, அதனை கணக்கிட்டு நிறைய கேள்விகள் பதில்களாக அதை தொகுத்து அதையும் ஒரு பயணச்சீட்டாக ஏற்கனவே வெளியிட்டு இருந்தேன். அதன் பின்னணியிலே நீங்கள் சொன்னது போன்று மாணவர்களுக்கு, குறிப்பாக நான் நாஞ்சில் கத்தோலிக்க CBSE பள்ளிக்கூடத்திலே தாளாளராக இருந்த அந்த காலகட்டங்களிலே நம்முடைய வைகறை பதிப்பகம் நன்னெறி நூல் வெளியிடுகிறது. அதில் நானும் ஒரு நூலினை தொகுத்திருக்கிறேன் ஏற்கனவே முந்தைய காலங்களிலே. அப்போதுதான் எனக்கு இதை பிள்ளைகள் ஆர்வத்தோடு கையாளுவதற்கு நாம் ஏதாவது விதங்களிலே அவர்களுக்கான ஒரு பொக்கிஷமாக ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று அந்த முனைப்பிலே நான் முன்னெடுத்த ஒரு படைப்பு தான் இந்த படைப்பு. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா 12 தலைப்புகள் தரப்பட்டிருக்கிறது. இந்த 12 தலைப்புகளுமே 12 விழுமியங்கள். இந்த விழுமியங்கள் என்பது ஒவ்வொரு மாதத்தையும் குறிக்கிறது. 12 தலைப்புகள் 12 மாதங்கள். இந்த விழுமியங்கள் ஒரு எடுத்துக்காட்டு இருக்கும் அல்லது ஒரு நிகழ்வு இருக்கும். அந்த நிகழ்வை ஒட்டி அந்த விழுமியங்களுக்கான கேள்விகள் அல்லது விளையாட்டுகள் இருக்கும். அந்த விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கும் போதே அவர்கள் மதிப்பெண்களை பெற்றுக்கொள்கின்ற விதமாக அமைக்கப்பட்டிருக்கும். இந்த மொத்த மதிப்பெண்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால் 365 நாட்கள் அதை மையம் கொண்டு மொத்த இந்த புத்தகத்தை அவர்கள் நிறைவு செய்கிற போது ஏறக்குறைய 365 மதிப்பெண்களை அவர்கள் பெற்றிருப்பார்கள். இது எனக்கு இந்த புத்தகத்தை பார்க்கிற போது என்ன நினைவிற்கு வருகிறது என்று சொன்னால், இது ஒருமுறை பயன்படுத்தி விட்டு தூக்கி எறிய வேண்டிய ஒரு பொக்கிஷம் அல்ல, ஒரு நூல் அல்ல. மாறாக அவர்கள் வாழ்நாள் முழுவதும் வைத்துக் கொள்ளலாம். காரணம் என்ன என்று சொன்னால், நம்ம முந்தைய 80s 70s கிட்ஸுக்கெல்லாம் வந்து பள்ளிக்கூடங்களிலே ஆட்டோகிராஃப் இல்லையா வாங்குற பழக்கம் உண்டு. பள்ளிக்கூடம் உயர்நிலை கல்வியை நிறைவு செய்கிற போது அதிலே நம்முடைய நண்பர்களிடமிருந்து ஒரு சில வார்த்தைகளை எழுதி அதை வைத்திருப்போம். இந்த கால மாணவர்களுக்கு அது தெரிவதற்கு வாய்ப்புகள் கூட இல்லை. அந்த அளவிற்கு ஊடகத்தினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது. எனவே இந்த புத்தகம் அதற்கு உதவியாக இருக்கும். அது எப்படி என்பதை நாம் தொடர்ந்து பேசலாம். எனவே இதனுடைய ஒரு மையமாகத்தான் இந்த MY PASSPORT என்கிற நூல் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு பாஸ்போர்ட்டை திறந்து பார்த்தோம்னா என்ன ஒரு அனுபவம் இருக்கிறதோ அந்த அனுபவம் வருவது போல் அந்த பக்க எண்கள் கொடுக்கப்பட்டிருப்பது, பாஸ்போர்ட்டுக்கான அந்த முதல் பக்கத்தில் MY PASSPORT பெயர்களை எழுதுவதற்கான அந்த பகுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதோடு டிராவல் கைடு, இந்த புத்தகத்தை எப்படி அணுக வேண்டும் என்கிற ஒரு முன்பகுதியாக இந்த டிராவல் கைடானது இருக்கிறது. என்ன டெஸ்டினேஷன், டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸ் என்ன, guide for character formation race, plan your trip என இந்த புத்தகத்தை எப்படி அணுகலாம் என்பதை மிக அழகாக முன்பக்கத்திலே கொடுத்திருக்கிறார். அடுத்து இதனுடைய கண்டென்ட் பகுதி. இந்த கண்டென்ட் பகுதியை பார்க்கிறவர்களுக்கு தான் ஒரு பாஸ்போர்ட்டில் பல நாடுகளுக்கு சென்று வந்தவர்களுக்கு எத்தனை சீல் இருக்குமோ அந்த சீல் மாதிரியே போட்டு இதை டக்குன்னு பார்த்தோம்னா ஏதோ படம் படமாக இருக்க மாதிரி இருக்குது. ஒவ்வொரு முதல் தலைப்பு ஃப்ளையிங் டு my school அங்கு தொடங்கி my family, strengthening and they are the co passengers, friends, my best travel guides, being prayerful, health tips for happy journey, ஆறாவதாக ரெஸ்பெக்ட் is the secret. புத்தகம் முழுவதும் ஆங்கிலத்தில் தான் இருக்கிறது. இது தமிழ் புத்தகம் அல்ல, இது முழுக்க முழுக்க ஆங்கில புத்தகம்.
ஏழாவதாக பஞ்சுவாலிட்டி, எட்டாவதாக நேச்சர் அண்ட் நர்ச்சர்ஸ், ஒன்பதாவதாக க்ரோயிங் அப் வித் புக்ஸ், 10வது தலைப்பாக யூனிட்டி இன் டைவர்சிட்டி, 11வதாக work hard with determination and 12வதாக being responsible. ஏனென்றால் நம்முடைய மொத்த பயணமுமே அந்த ஒரு பொறுப்புணர்வை நோக்கியதாக இருக்க வேண்டும். அதை அழகாக 12வது தலைப்பாக வைத்திருக்கிறார்கள். ஆக இந்த கண்டென்ட் பகுதியே எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு பகுதி என்பதை நாம் பார்த்து புரிந்து கொள்ள விதமாக இருக்கிறது. 12 மாதங்களை நாம் உள்ளடக்கியதாக இந்த இதை வைத்திருக்கிறார்கள். மிக அருமையாக இருக்கிறது. இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் இதை குறித்து ஒரு விளக்கம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதாவது ஒரு பயணத்திற்கு முன்னாடி நம்மளுடைய தரவுகள் எல்லாம் அதுல ஃபீட் பண்ணுவாங்க இல்லையா? ஒரு நாட்டிற்கு போகிறோம் அப்படின்னு சொன்னாச்சுன்னா பேர் என்ன, பிறந்த தேதி என்ன, எந்த உங்களுடைய ஒர்க் என்ன, இப்படிப்பட்ட அப்ப அந்த அந்த அதனை அப்படியே பிரதிபலிக்கின்ற விதமாக ஒரு மாணவன் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறான். அது எல்கேஜியா இருக்கலாம், இல்லை ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டா இருக்கலாம், அல்லது 10ஆம் வகுப்பா இருக்கலாம். அதனால இதுல வந்து ஹிண்டர் கார்டன் அந்த இதுல இருந்தே தொடங்கி 12ஆம் வகுப்பு வரை உள்ள பிள்ளைகள் அவங்களுடைய பெயர்களை எந்த செக்ஷன்ல இருக்கிறாங்களோ அந்த இதை அவங்க பதிவு செய்திடலாம். அதுக்கு முன்னாடி my birthday is, என்னுடைய பிறந்த நாள் என்ன, அப்புறம் என்னுடைய பிறந்த நாளுக்கு நான் பெற்றுக்கொள்ள விரும்புவது என்ன, இப்படி இங்கிருந்து பயணம் ஆரம்பிக்கிறது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னிடம் இருக்கிற நல்ல பண்புகள் என்னென்ன என்பதை அவர்கள் தேர்வு செய்ய வேண்டும். இந்த பயணத்தை தொடங்கும் போது நான் என்னென்ன இது இருக்கிறேன், ஒருவேளை நான் லேசினஸ், நான் லேசியா இருக்கிறேன், சோம்பேறியா இருக்கிறேன், அது வந்து அப்போ அது நெகட்டிவா இருக்கும். பாசிட்டிவா இருக்கேன், நான் வந்து நல்ல கடின உழைப்பாளி இருக்கு. எதுக்காக அப்படின்னா அப்ப எந்த நிலையிலிருந்து நான் என்னுடைய பயணத்தை தொடங்குகிறேன்,
எதுவாக விரும்புகிறேங்கிறத இப்போ சூஸ் பண்ணக்கூடாது, என்ன என்ன இருக்கிறது.
விரும்புகிறேன் சொன்னா எந்த நிலையிலிருந்து என்னுடைய பயணத்தை தொடங்குகிறேன், அதுதான் முக்கியம். ஏன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து நம்ம வந்து எங்க இருக்கிறோம்னு தெரிஞ்சாதான் எங்க போகணும்னு தெரியும். இல்லை இருக்கிற இடமே தெரியலைன்னா நான் எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா நம்ம யாருமே திருத்தவும் மாட்டோம், திருப்பி பார்க்கவும் மாட்டோம்.
கண்டிப்பா.
அப்ப அந்த ஒரு நிலையில தான் இந்த முதல் இரண்டு பக்கங்களும் போடப்பட்டிருக்கு. அதுல பார்த்தீங்கன்னாலே number of route map travel வந்து 12 டிராவல்கள், 12 மாதங்கள். ஃபார்மேஷன் ரேஸ் அதில் வந்து 12 ரேசஸ் இருக்குது. அப்புறம் மொத்த மதிப்பீடுகள் இந்த ரேஸ் அவங்களுக்கு கிடைக்கிற அந்த விளையாட்டில் கிடைக்கிற மதிப்பெண்கள் 365 மதிப்பெண்கள் கிடைக்கும்.
முதல் பாடமே flying to my school, let us go transit 1 தொடங்கி இருக்கிறீங்க.
ஆமாம், இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா ஆமாம், ஒரு நம்ம என்ன செய்கிறோம்னா முதல்ல ஸ்கூலுக்கு பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம் அப்படின்னா இதனுடைய நோக்கம் என்னன்னா அந்த பள்ளிக்கூடத்தை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்வது.
அது எதுக்காக அப்படின்னு சொன்னாச்சுன்னா, அந்த value of school life. ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம படித்து முடித்த பிறகு தான் யோசித்து போவோம், ஐயோ பள்ளிக்கூடம் இருந்தோம் இன்னும் ஒருக்கா நமக்கு அந்த பள்ளிக்கூட லைஃப் கிடைச்சனா எந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போன பிறகுதான் அதை பற்றி ஞாபகம் நம்ம நினைச்சு பார்ப்போம். இருக்கும்போது அதனுடைய நல்ல காரியங்களை, கிடைக்கிற அந்த வசதி வாய்ப்புகளை, அல்லது அந்த அனுபவங்களை, அந்த நட்பு வட்டாரத்தை, அல்ல ஆசிரியருடைய அறிவு ஞானம், அல்லது நூலகத்தினுடைய தன்மைகள், இதெல்லாம் நமக்கு தெரியவே செய்யாது. எனவே அந்த பள்ளிக்கூடத்தினுடைய தன்மைகளை உணர்ந்து கொள்வது என்பது அந்த value of life, value of being students லைஃப்பை வந்து ஒரு உணர்ந்து கொள்வதற்கான ஒரு இலக்கு தான் இந்த இது. முதல்ல நம்ம எல்லா இதுலையுமே நம்ம அந்த இலக்கு என்னன்னு தெளிவுபடுத்திடுவோம். இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, என்னுடைய my school, என்னுடைய பள்ளிக்கூடம். எதுக்காக நான் பள்ளிக்கூடத்துக்கு போறேன்? இல்லை, நான் படிக்கிறதுக்காக போறேன். என்னை மெச்சூர் ஆக்குது, என்னை வந்து ஒரு கட்டுப்பாடுள்ள ஒரு மனிதனாக உருவாக்குது. அப்புறம் நல்ல பண்புகளை நான் அங்கே கற்றுக்கொள்கிறேன். எனக்கு நிறைய நண்பர்கள் அங்கே கிடைக்க போறாங்க. நான் வந்து நிறைய கற்றுக்கிடுறத மற்றவங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அப்புறம் எனக்கு டீச்சர்ஸ் இருக்க போறாங்க, அந்த டீச்சர்ஸோட நான் இணைந்து வளரப்போகிறேன். இப்படி வந்து என்னுடைய பள்ளிக்கூடத்தை பற்றி, ஏன்னா ஒருவேளை தெரியும், பட் அதனுடைய அந்த மதிப்பு கனாகரம் இருக்கு இல்லையா, அதை வந்து நிறைய நேரங்கள் நம்ம உணர்றதில்லை. அப்போ மை ஸ்கூல்ல இதெல்லாம் உள்ளடக்கியதான் பள்ளிக்கூடம். வெறும் படிப்பை புத்தகத்தை படிச்சுட்டு மதிப்பெண் எடுக்கிறது மட்டுமல்ல என்கிற ஒரு உள்ளுணர்வை அவர்களுக்கு கொடுக்கிறது. அதுக்கு பிறகுதான் நம்ம ஆக்டிவிட்டிஸ் ஃபார்மேஷன் ரேஸ் ஆரம்பிக்குது. இங்கே தான் அவங்க வந்து தங்களுடைய செயல்பாடுகளை ஆரம்பிக்க போறாங்க. அந்த ஃபார்மேஷன் ரேஸில் ஒவ்வொரு ஃபார்மேஷன் ரேஸுக்கும் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு பொது ஜிகே இருக்கும், அவங்க கற்றுக்கொள்வதற்கான ஒரு பொது அறிவு இருக்கும். அந்த அறிவை அவங்க உள்வாங்கி வாசித்துட்டு பிறகு ஆக்டிவிட்டிஸ் உள்ள போறாங்க. இந்த செயல்பாடுகள் என்று சொல்லுவது முதல்ல நான் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு சொல்லணும்னா, my school name is, என்னுடைய பள்ளிக்கூடத்தினுடைய பேரு, அதனுடைய இலக்கு என்ன, என்னுடைய தாளாளருடைய பேர் என்ன, என்னுடைய டீச்சருடைய பேர் என்ன, என்னுடைய முதல்வருடைய பேர் என்ன, எனக்கு உள்ள பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுடைய பேர் என்ன. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டை நான் எப்படி வந்து ஒரு அடையாள வடிவில் வரையலாம், என்னுடைய டீச்சரை எப்படி நான் வந்து வரையலாம், அப்புறம் வந்து எத்தனை பிள்ளை என்னுடைய பள்ளிக்கூடத்தில் இருக்கிறாங்க, என்னுடைய கிளாஸ் டீச்சருடைய பேர் என்ன, கிளாஸ் டீச்சருக்கு எனக்கு பிடிச்சது என்ன, இல்லை என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எனக்கு பிடிச்சது என்ன, அப்புறம் சப்ஜெக்ட்ஸ் டீச்சர்ஸ் யாரெல்லாம், அப்புறம் என்னுடைய பொழுதுபோக்குகள் என்னென்ன, இப்படி வந்து அவங்க வந்து இதை வந்து அவங்களே ஆய்வு அவங்களே ஒரு என்ன தங்களையே வளர்த்து கொள்வதற்கான ஒரு செல்ஃப் ஃபார்மேஷனுக்கான ஒரு வழியாக இந்த எல்லா எக்ஸசைஸும் இருக்கும். அதுக்கப்புறம் என்னுடைய ஸ்கூல் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குது, அப்போ அதை ஒரு டிராயிங்கில் வந்து ஒரு விளையாட்டு வழியாகவே கண்டுபிடிச்சி அதை வந்து மார்க் பண்ணுறது, அல்லது என்னுடைய பள்ளிக்கூடத்தில் வந்து வளாகத்தில் வந்து எமர்ஜென்சிக்கான எக்ஸிட் எங்கே இருக்குது, அல்லது எமர்ஜென்சி நம்பர் இருக்குதா, அந்த எமர்ஜென்சி நம்பர் என்ன, அல்லது எனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருகின்ற போது முதலுதவிக்காக நான் யாரை அழைக்கணும், இப்படி வந்து அவர்கள் கற்றுக்கொள்ளுகின்றார்கள்.
யாரால
வாழ்விற்கான கற்றுக்கொள்வதற்கான விழுமியங்களோட இந்த மதிப்பீடுகள்லாம் இருக்கும். கடைசியாக நம்ம பார்க்கும்போது நீங்க பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து ஒவ்வொரு தலைப்பு கீழே ஒவ்வொரு இன்னைக்கு அவர்களை இழந்த மாணவ செல்வங்களை கவருகின்ற விதமாக அது ஸ்டார் போடுறதா இருக்கலாம், மதிப்பீடுகள் என்பது புள்ளி வைக்கிறதா இருக்கலாம், அல்லது வரைகிறதாக இருக்கலாம், அல்லது ஒரு பயணத்தை மேற்கொண்டு நம்ம வந்து செஸ் விளையாடுவோம் இல்லையா, அந்த விதிமுறைகளாக இருக்கலாம். இப்படி அவர்கள் ஒரே மெத்தட் இல்லாம பல வழிமுறைகள்ல அவர்களுடைய அந்த எந்தூசியாசத்தை, கிரியேட்டிவிட்டியை அவர்கள் உருவாக்கி கொள்வதற்கு உதவுகின்ற விதமாகத்தான் இந்த வடிவமைப்பு இருக்கும். இறுதியாக ஒரு ஜெபம் அவர்கள் முடிக்கும் போது அந்த அந்த தலைப்பிற்கு ஏற்ற ஒரு ஜெபத்தோட அவர்கள் நிறைவு செய்வாங்க. உடனே அப்ரூவ்டு, அந்த சாப்டர் அவங்க பண்ணியிருக்கிறாங்கன்னா அப்ரூவ் பண்ணிட்டு நமக்கு என்ன செய்யுது, அந்த ஃபார்மேஷன் ரேஸ் ரேங்க் இருக்குது. மொத்த இவர்கள் இந்த முதல் தலைப்பில் வந்து அவங்க பெற்றிருக்க வேண்டிய மதிப்பெண்கள் 20, எத்தனை பெற்றிருக்காங்கன்னு மேலே போடணும். அப்புறம் டீச்சர்ஸு அல்லது பேரண்ட்ஸு அவங்கள வந்து என்ன செய்கிறாங்க, அதை அப்ரூவல் பண்ணுறதா, அதான் போர்டிங் பாஸ். அடுத்த கட்டத்துக்கு அவங்க போகணுன்னா அந்த போர்டிங் பாஸோட தான் போகணும் என்பதை சுட்டி காட்டுறதுக்காகத்தான் இந்த அடையாளங்களை அங்கே பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த கட்டமைப்பில் தான் 12 தலைப்புகளும் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
இந்த குழந்தைகளை ஈர்க்கக்கூடியது என்று சொல்வதற்கு எல்லாமே வண்ண பக்கங்கள்.
ஆமா.
அந்த find my school road map இது ஒரு விளையாட்டாகவும் போகும்.
ம்
வழக்கமாக குழந்தைங்க விளையாடுற மாதிரி ஒரு சின்ன ஒரு விளையாட்டு போலவும் இருக்கிறது. ஒவ்வொரு பக்கத்தையும் ரசித்து அவர்கள் எழுதுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ரொம்ப அருமையாக ஸ்கூலில் ஆரம்பிச்சிருக்கிறீங்க. அப்புறம் எக்ஸிட்டில் கொண்டு வந்து முடிச்சு அந்த எக்ஸிட் அடுத்த பாடத்திற்கு அழைத்து செல்லுகிறது அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்கிறீங்க.
ம்
அடுத்த பாடம் ஃபேமிலியை குறித்து.
ஆமா, இது குடும்பத்தை குறித்துனா இரண்டாவது அவர்களுக்கு இருக்கிற அந்த தலைப்பு வந்து, ஏன்னா பள்ளிக்கூடம் இல்லையா, குடும்பம் தான் முதல் பள்ளிக்கூடம், பெற்றோர் தான் முதல் ஆசிரியர்கள். எனவே குடும்பத்தில் அவங்க என்ன எப்படி இருக்கணும் என்பதை மையம் கொண்டு அதற்காக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது தான் இந்த தலைப்பு. இதுல வந்து அவங்களுடைய அதாவது தலைப்பு என்று சொல்லுவதை மட்டுமல்லாமல் அவங்க பொது அறிவும் கற்றுக்கிடுறாங்க. அந்த விழுமியங்களுக்கு ஏற்ப மதிப்பீடுகள் சும்மா கொடுக்கல, அதுலேயும் ஒரு ஜிகே இருக்கும், ஜென்ரல் நாலேஜ் இருக்கும். அதான் பார்த்தீங்கன்னா அந்த தி ஏஞ்சலிக் நம்பர் is 77. அப்ப இந்த ரேஸ்ல அவங்க இந்த 77 அதனுடைய மகத்துவம் என்ன, அந்த நம்பர் வந்து சயின்ஸ்ல என்ன சொல்லுது, இல்லைன்னா வந்து நமக்கு வந்து மேத்தமெட்டிக்ஸ்ல என்ன அதுக்கான அர்த்தம் என்ன, இப்படி வந்து கொஞ்சம் பின்புலங்களோட கொடுக்கும்போது அவங்க வந்து அறிவையும் பெற்றுக்கொள்ளுகிறார்கள், அதே நேரத்துல விளையாடுவதற்கான யுக்தியும் கற்றுக்கொள்ளுகிறார்கள். அப்ப இந்த ஃபார்மேஷன் ரேஸ்ல அவங்க 50 மதிப்பெண்கள் வாங்கணும். அது வந்து ஃபேமிலியில குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா என்னுடைய அப்பாவை நான் அன்பு செய்கிறேன் அப்படின்னு போட்டிருக்கோன்னா அவர் அதில் அப்பாவுக்கு புகைப்படத்தை ஒட்டுவது, அல்லது சிப்ளிங்ஸ் அவங்களுடைய சகோதரங்களுடைய புகைப்படங்களை ஒட்டுறது, என்னுடைய பிரதர்ஸ் சிஸ்டர்ஸு அல்லது என்னுடைய தாத்தா பாட்டி இவங்களை இது பண்ண.
சகோதரன்
அப்புறம் என்னுடைய இன்னைக்கு நம்ம பேசுகிறோம், உளவியலில் பேசுவாங்க இல்லையா, ஃபேமிலி ட்ரீ, அதெல்லாம் அந்த ஜீனியாலஜி எல்லாம் பேசுகிறோம் இல்லையா. அப்போ அந்த இது ஃபேமிலி ட்ரீ போல ஒரு போஸ்டரை பிள்ளைகளை உருவாக்குறது. அப்பா அம்மா போட்டு அந்த இத்தனை பேர் இருக்கிறாங்க, சிப்ளிங்ஸ் இப்படி இருக்கிறாங்க, அந்த ரூட் எங்கேருந்து வருது, இப்படி அவங்கள உருவாக்குறதுக்கான ஒரு பயிற்சியாக இருக்கிறது. அதுபோல் ஆல் அபவுட் என்னுடைய பெயர், அம்மாவுடைய பிறந்த நாளாக இருக்கலாம், என்னுடைய சகோதரனுடைய பிறந்த நாளாக இருக்கலாம், அப்பாவுடைய பிறந்த நாளாக இருக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம நிறைய நேரங்களில் கண்டுகொள்வதில்லை. இன்னொன்று வந்து அப்பாவுக்கு நான் என்ன கிஃப்டாக கொடுக்க போகிறேன், இல்லை அம்மாவுக்கு என்ன கிஃப்டாக கொடுக்க போகிறேன், என் தாத்தா பாட்டிக்கு என்ன கொடுக்க போகிறேன், இப்படி அவங்க எழுதிட்டாங்கன்னா, ஒருக்கா எழுதிட்டாங்கனாலே இது ஒரு பொக்கிஷம் போல அவங்க ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு வருஷமும் யூஸ் பண்ணலாம்.
கண்டிப்பா.
இதை வந்து அதனால அவங்களுடைய லைஃப் லாங் வந்து ஒருவேளை அவங்க 12ஆம் வகுப்பு முடித்த பிறகு கூட, கடந்து சென்ற பிறகு கூட என்ன செய்யலாம், இந்த புத்தகத்தை வைத்திருப்பது பழைய காலங்களை நினைத்து பார்ப்பதற்கு ஒரு தகவல் தருகின்ற ஒரு ஏடா கூட இருக்கும்.
இதை எழுதும்போது அவங்க சொந்தமாக எழுதுறது மட்டும் இல்லை, இப்போ கிராண்ட்மா கிராண்ட்பாவை பற்றி எழுதணும்னா இதை காரணம் வைத்தால் அவங்களோடையும் போய் சென்று உரையாடுவதற்கு ஒரு வாய்ப்பாக கண்டிப்பாக இருக்கும்.
பேசுவாங்க. நிச்சயம் நிச்சயமா நிச்சயம்.
ரொம்ப அருமையாக வடிவமைத்து கொண்டு போயிருக்கீங்க. ஒவ்வொரு பக்கமுமே அவங்க கடந்து போகிறதுக்கு ஒரு அனுபவமாகத்தான் இருக்கும்.
ஆமா, நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
அது ஒரு சும்மா டக்குன்னு ஒரு பக்கத்தை பார்த்தோம் வாசித்துட்டோம் போனோம்னு இல்லை. இது ஒவ்வொரு பக்கமும் செயல்பாடுகளாக இருக்கிறது. ஃபோட்டோ ஓட்டுறது, கலர் பண்ணுறது, அந்த விஷயங்களை கேட்டு எழுதுவது, அது எல்லாமே
அந்த 12 தலைப்புகளும் 12 விழுமியங்கள். அந்த அந்த விழுமியங்கள் வந்து அந்த மாணவர் பருவத்திலிருந்து அவங்க கட்டாயம் கடைபிடிக்கணும்.
கண்டிப்பா
அது கடின உழைப்பாக இருக்கலாம், காலம் தவறாமையா இருக்கலாம், நட்பை பேணுவதாக இருக்கலாம், அல்லது இறைவேண்டல் செய்வதாக இருக்கலாம், அல்லது இயற்கையை பாதுகாப்பதாக இருக்கலாம். இதெல்லாம் அந்த மாணவர் பருவத்திலிருந்தே அவர்கள் வளர்த்தெடுக்கப்பட வேண்டிய விழுமியங்கள். அந்த விழுமியங்களை தான் நம்ம என்ன சொல்றோம், ஆக்டிவிட்டி பேஸ்ட்ல இல்லை கற்றல் வழி இல்லை செயல்பாட்டு வழி கற்றலுக்கு அமல் நம்ம வந்து ஒரு உதவுகின்ற விதமாகத்தான் அமைச்சிருக்கிறோம்.
செயல் வழி கற்றல். ஆமாம். இந்த புத்தகத்தில் இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்படும் விதமாக நீங்கள் எதையாவது பார்க்கிறீர்களா?
அதாவது இது வந்து என்னை பொறுத்தவரையில் இந்த புத்தகம் என்பது ஒரு இன்டெகிரல் டெவலப்மெண்ட். வெறும் ஒரு இன்றைக்கு பிள்ளைங்க போகும்போது நம்முடைய கற்றல் முறைகளாக இருக்கலாம், அல்லது மாணவர்களுக்கு கற்பிக்கப்படுகின்ற நெறிமுறைகளாக இருக்கலாம். படி, நிறைய மார்க் எடு, நல்ல வேலையில சேரு. பட் படிக்கிறது வெறும் கல்வி, புத்தக ஏட்டு கல்வி மட்டும்தான் முக்கியமா? இல்லை, மற்ற வாழ்வியல் கல்வி முக்கியம் என்கிற படிப்பினைகளை இந்த புத்தகத்தின் வழியாக அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். அப்ப இன்டெகிரல் டெவலப்மெண்ட், ஒருங்கிணைந்த வளர்ச்சி. அது உடல் வளர்ச்சி தேவை, மன வளர்ச்சி வேணும், அறிவாற்றல் வேணும், படைப்பாற்றல் வேணும் என்கிற பின்னணியில ஒருங்கிணைந்த. அதனாலதான் நம்ம ஹெல்த்தை பற்றி பேசுறோம், இங்க ஆரோக்கியத்தை பற்றி பேசுறோம், இயற்கையை பற்றி பேசுறோம், உறவை பற்றி பேசுறோம், குடும்பத்தை பற்றி பேசுறோம், நட்பை பற்றி பேசுறோம்னா இதையெல்லாம் இணைந்ததுதான் ஒரு முழுமையான வளர்ச்சியா இருக்கும். ஆளும் வளரணும், அறிவும் வளரணும் இல்லையா? தலை பெருசா, தலை சின்னதாக பெருசாகவும் உடல் சின்னதாக இருக்கதா, இல்ல உடல்
பெருசாவோ தலை சிறுசாவோ இருந்தாலும் பொருந்தாமல்.
ஆமா, அதாவது என்னன்னா எல்லாமே வந்து பேலன்ஸ்டு நிலையில் இருக்கணும். அப்பந்தான் வந்து உண்மையான வளர்ச்சியா இருக்க முடியும். அதை வந்து இந்த மாணவர்கள் நிச்சயமாக இந்த வழிமுறைகளை கடைபிடிக்கிற போது, வாசிக்கிற போது நிச்சயமாக கற்றுக்கொள்வார்கள். அது வந்து பெற்றோர் நீங்க சொன்னது போன்று இவர்கள் தனித்து செய்வது மட்டுமல்ல, அது பெற்றோர்களோடு உறவை வலுப்படுத்தும். நிச்சயமா பள்ளிக்கூடங்களில் இவர்கள் இந்த விதிமுறைகளை கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிற போது ஆசிரியர் மாணவர்கள் உறவு வலுப்படும். அதனுடைய ஒரு சுமூகமான ஒரு கற்றல் சூழல்கள் உருவாகும். அதனால இது வந்து ஒரு மாணவர்களுக்கு ஒரு கொடுக்கப்பட ஒருவேளை நம்முடைய இதுல வந்து ஒரு நன்னெறி நூலாக கூட இதை வந்து நாம வந்து பரிந்துரை செய்யலாம்.
அதாவது வழக்கமாக ஸ்கூலில் படிக்கிறவங்க இந்த வருஷம் 7ஆம் கிளாஸ் முடிச்சிட்டேன் அப்படின்ன உடனே அந்த புத்தகத்தை தூக்கி ஓரம் கட்டிடுவாங்க. அடுத்து 8ஆம் வகுப்பு புத்தகத்தை தூக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் நீங்கள் கொடுத்துருக்க இந்த பாஸ்போர்ட் வந்து ஒரு முறை இதை முழுமை செய்துவிட்டால் இது தங்களுடைய பர்சனல் டைரியாக, ஒரு பொக்கிஷமாக மாறுகிறது.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா
அது சில பல ஆண்டுகள் கழித்து அவர்கள் திரும்ப பார்க்கிற பொழுதும் தாங்கள் எதை இழந்திருக்கிறோம் அல்லது எதில் வளர்ந்திருக்கிறோம் என்பதை நிச்சயமாக இது குறித்து காட்டக்கூடிய ஒரு காலத்தின் பொக்கிஷமாகவே இருக்கும்.
நிச்சயம் நிச்சயம்
ஒரு குழந்தை சீரியஸாக இந்த புத்தகத்தை எடுத்து இந்த ஒரு ஆண்டு பயணத்தை முடிவு செய்கிறது என்றால் வாழ்க்கையில் அது ஒரு பிராக்டிக்கலான ஒரு மாற்றத்தை கண்டிருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அந்த அளவிற்கு ஒவ்வொரு பக்கமே பிராக்டிக்கல் பக்கமாக இருக்குது.
நிச்சயம்
முடிச்சு ஒரு குறுக்கெழுத்து போட்டி மாதிரி எழுதணும், நான் நிறச்சாச்சு தூக்கி போட்டோம் அப்படிங்கிற புத்தகம் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பில்லை.
இல்லை,
கண்டிப்பாக பெற்றோர்கள் இதனை வாங்கி பயன்பெறுவார்கள் என்று நம்புகிறேன். நிச்சயமாக இது ஒரு அனுபவத்தோடு கூடிய ஒரு விளையாட்டோடு கூடிய ஒரு வாழ்க்கை கற்றல் புத்தகமாக இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. 365 நாட்களில் 12 விழுமியங்களை தனதாக்கி கொள்வார்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த ஒரு அருமையான புத்தகத்தை யோசித்து அது உருவாக்கி இருக்கக்கூடிய உங்களுக்கு எங்களுடைய மாதா தொலைக்காட்சியின் சார்பாகவும், மாதா தொலைக்காட்சி வழியாக இதை பார்க்கிற அத்துணை நேயர்கள் சார்பாகவும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள்.
நிச்சயமாக என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் இந்த புத்தகம் பேசுறது என்கிற நிகழ்ச்சி வழியாக தொடர்ந்து உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிற நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
அன்பு நேயர்களே, இப்படித்தான் எழுத வேண்டும், இதைத்தான் எழுத வேண்டும் என்பது அல்ல. படைப்பாற்றலோடு தொட்டு அனுபவித்த எதை வேண்டுமானாலும் அது வாழ்வுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது எனில் அதை பொக்கிஷமாக நம்மால் படைத்து கொடுக்க முடியும். நிச்சயமாக நம்மில் பலர் அத்தகைய பொக்கிஷங்களை படைத்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பொக்கிஷங்களை நீங்கள் படைப்பாளிகளாக இருக்கின்ற பட்சத்தில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள் என்றால் கண்டிப்பாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அவர்களுடைய படைப்புகளை உலகறிய செய்கிறோம். அதற்காக மாதா தொலைக்காட்சி காத்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த வார நிகழ்ச்சியை கண்டு ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.